ஹலோ கைஸ் நிறுத்துறீங்களா எடப்பாடி அதெல்லாம் போதும் நிறுத்துறீங்களா இந்த பக்கம் நம்மள திசை திருப்பி விட்டு அந்த பக்கம் ஒரு பெரிய சதி வேலையே நடந்துட்டு இருக்கு யாரும் அதை கண்டுக்க மாட்டீங்கல்ல இப்போ வந்துட்டு மீட்டென் திட்டத்தை ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு போய் சொல்லி அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க நீங்க வேணா போய் நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க ஹைட்ரோ கார்பன்னா கார்பன் விச் மீன்ஸ் மீட்டென் ஓகேவா மீட்டென் ரிலேட்டட் தான் அது ஓகேவா சோ இது மூலயமா என்ன ஆக போகுதுன்னா நம்ம வீட்டில் போர் தண்ணி போட்டிருப்பீங்க எல்லாருமே பம்பு தண்ணி போடுவீங்க போர் தண்ணி வந்துட்டு ஒரு லெவலுக்கு மேலே கீழே இறக்கிட்டோம்னா தண்ணியோட அழுக்கு தண்ணி கலந்து தண்ணி க கலங்கலாம் வரும் தெரியுமா அதே மாதிரி தான் இப்போ மீத்தியன் வந்துட்டு ஐநூறு ஐநூறு மீட்டருக்கு கீழேயும் இறக்குறாங்க ரெண்டாயிரம் மீட்டருடையும் இறக்குறாங்க கீழே போர பைப்பை இறக்குறாங்க அப்படி இறக்கும்போது நான் நாங்கள் இருக்க ஒரு ப்ரொஃபஸர் கிட்ட பேசினா என்ன சொன்னாருன்னா ஐநூறு மீட்டருக்கு கீழே இறக்கும்போதே அந்த தண்ணி வந்துட்டு உப்பு தண்ணியோட கலந்துருந்தும்மா அதனால தண்ணியுடைய சுத்தமான சுத்தமே கெட்டு போயிடுது ஸோ அதனால் தண்ணி யூஸ் பண்ணாமல் போயிடுது நிலத்தடி நீர் முழுக்க கெமிக்கல் ஆயிடுது ஆஹ் இதையும் தண்ணி ரெண்டாயிரம் அடி வரைக்கும் போகுது சோ நமக்கு தண்ணி சுத்தமா கிடைக்காம போகுது முதல் தண்ணி போக போகுது ரெண்டாவது இவங்க ரேடியம்ன்ற ஒரு கெமிக்கல் மூலியமா உள்ள இறக்குறாங்க என்ன ஆகும்னா அந்த ரேடியம்ன்ற கெமிக்கல் பிரஸ்ட் கேன்சர் கிரியேட் பண்ற ஒரு விஷயம் அந்த பிரஸ்ட் கேன்சர் கிரியேட் பண்ற அந்த ரேடியம் டன்ஸ் அண்ட் இறக்கி தான் உள்ள மீத்தேன் கேஸே எடுக்க போறாங்க அப்படி எடுக்கும் போது மீத்தேன் கேஸ் வெளில வந்துடும் பட் அந்த ரேடியன் அந்த மற்ற கெமிக்கல்ஸ் எல்லாம் ரேடியன்ஸோட ஆட் பண்றது எல்லாம் வெளியில வந்து அந்த நிலத்தையே எரிச்சு அந்த நிலத்தையே நாசமாக்கிடும் அந்த நச்சு பொருள் படும் போது என்ன ஆகும் நிலம் சுத்தமா கெட்டு போயிடும் சோ அப்ப என்ன ஆகும் நீர் நிலம் ரெண்டு போச்சா மூணாவது என்னன்னா எரியும் போது வர இந்த விஷ காத்து இருக்கு இல்லையா இந்த விஷ ஆண்களுக்கு ஆண்மை தன்மை போகுது பெண்களுக்கு மலட்டு தன்மை உருவாகுது சோ அதனால அடுத்த ஒரு ஜெனரேஷன் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாம பண்றாங்க அண்ட் இதெல்லாம் எந்த இடத்துல பண்றாங்க இப்ப நீர் நிலம் காற்று மூணும் போச்சா அந்த மக்கள் எல்லாரும் அந்த இடத்த விட்டுட்டு அகதிகளா வேற ஒரு இடத்துக்கு வந்தாதான் வாழ் முடியும் அப்படியே வந்தாலும் அவங்களுக்கு தலைமுறை இருக்காது ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து வரதுக்குள்ள இந்த கெட்ட காற்றை சுவாசிச்சு அவங்களோட மழைத்தன்மை போய்டும் அந்த தலைமுறையோட அந்த இடமே அழிஞ்சு போயிடுது ஓகேவா நீர் நிலம் காற்று மூணு விஷயமும் போயிடுச்சு இப்போ நாலாவது என்ன விஷயம் பாத்தீங்கன்னா இது செய்யற இடம் தஞ்சாவூர் தஞ்சாவூர் கடலூர் திருவாரூர் அண்ட் இன்னும் ஒரு சில ஏரியால ஏரியால பண்றாங்க இந்த இருந்து தான் நமக்கு அரிசி நம்ம சாப்பிடுறமே தினமும் சாப்பாடு அந்த ஒரு அரிசி வர்றது இந்த இடத்துல இருந்து தான் அப்படி வர்றது மத்த இடத்துல எல்லாம் எடுக்கலையே அப்படின்னு கேட்கலாம் மத்த இடத்துல எல்லாம் எடுக்கலங்க ஏன்னா வந்துட்டு காவேரி தனித்தரமாட்டோம் சொல்லிட்டாங்க கேரளாக்காரங்க தனித்தரமாட்டோம் சொல்லிட்டாங்க ஆனா இந்த தஞ்சாவூர் காரங்க தான் போர் போட்டு அரிசி விளைவிச்சு நமக்கு வந்துட்டு அரிசி குடுக்கறது இவங்கதான் இப்போ இந்த நிலவெல்லாம் கருகி போச்சுன்னா நமக்கு அரிசி இல்லாம நாம என்ன பண்ணணும் ஆந்திரா காரங்கிட்ட போய் பிச்சை எடுக்கணும் ஏன்னா அங்கதான் அரிசி சாகுபடி பண்றானா அங்க போய் பிச்சை எடுக்கணும் ஓகேவா சோ நமக்கு சோறு கிடையாது நிறைய பேர் நினைக்கலாம் நம்ம ஆந்திரக்காரன் கிட்ட இருந்து வாங்கிடலான்ட்டு இங்க பாருங்க முதல்ல நம்ம விவசாயி நில நிர்ணயிக்கிற வேலை பத்து பர்சன்ட் தான் அதுக்கப்புறம் அது இன்னொரு தரகர்கிட்ட வந்து அந்த தரகர் வந்துட்டு சிட்டி தரகர் கிட்ட பேசி அந்த சிட்டி தரகர் ஏரியா தரகர்கிட்ட பேசி இதுக்கு நடுவுல நாலு தடவை இடமா இருது அரிசியோட விலை மாறி கடைசியா ஃபைனல் அமௌண்ட்டா நமக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நல்ல அரிசி கிடைக்குது சோ இப்படி இருக்க நம்ம ஊருக்குள்ளேயே இந்த வேலை எல்லாம் நடக்குதுன்னா வெளியில ஆந்திரா கிட்ட கேட்கும் போது என்ன ஆகும்னா அங்க விவசாயி ஒரு அந்த ஏரியா அந்த விவசாயி அந்த ஏரியா தரகர் கிட்ட பேசுவாரு அந்த ஏரியா தரகர் வெளியில இருக்க அந்த சந்தா தரகர் கிட்ட பேசுவாரு அதுக்கப்புறம் அங்க இருக்க சிட்டி தரகர் கிட்ட பேசுவாங்க அந்த சிட்டி தரகர் ஸ்டேட் தரகர்கிட்ட பேசுவாரு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட் தரகர்கிட்ட அவங்க பேசுவாங்க பேசி அதுக்கப்புறம் நம்ம சிட்டி தரகர் வந்து அப்புறம் நம்ம கடைக்காரர் ரேட்டு பேசி லாபம் வச்சு கொடுத்தானா ஒரு கிலோ அரிசி இருநூறு ரூபாய் வரது கூட வாய்ப்பு இருக்கு எத்தனை பேருக்கு ஒரு கிலோ அரிசி இருநூறு ரூபான்னு வாங்கி சாப்பிடுற அளவுக்கு இங்க கையில காசும் இருக்கு தெம்பும் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க இப்போ நம்ம பால் பால் இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க எதுவும் பண்ண முடியாது நாம எல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நாம அதுக்காக எவ்வளவோ போராடிட்டோம் ஏட்டு ஒலுக்கு தான் வேணும் ஏஒன் மலுக்கு பாய்ஸன்ட்டு இப்ப அரிசி இல்லைன்னா நம்ம சோறே சாப்பிட முடியாது எத்தனை பேரால வெறும் சப்பாத்தி கழினியே சாப்பிட்டு வாழ முடியும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க சோ இப்ப நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் இதுதான் நம்மள மொத்தமா அரிசியில திசை திருப்பி விட்டுட்டு பின்னாடி நமக்கே குழி தோண்டிட்டு இருக்காங்க நம்ம அமைச்சர்களுக்கே தெரியல கடைசியில அவங்களுக்கே சோறு தின்ன அரிசி இல்லாம போக போகுதுன்ட்டு எத்தனை நாள் ஆந்திராக்காரன் நமக்கு அரிசி கொடுப்பான் அதையும் யோசிச்சுக்கோங்க ஸோ கொஞ்சம் இதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க இதுக்காக மயிலாடுதுறையில வந்துட்டு இந்த கம்மிங் நைன்டீன் சாரி எயிட்டீன்த் ஃபெப் எயிட்டீன்த் வந்துட்டு நைன் தேர்ட்டி டு சிக்ஸ் தேர்ட்டி போராட்டம் போட போகிறாங்களாம் சப்போஸ் அந்த போராட்டத்துக்கு கவர்மெண்ட் இறங்கி வரலனா நாங்கள் சென்னையில் இருக்கவங்க கண்டிப்பாக வந்துட்டு வெரினா அப்படிலாம் வேற ஏதாவது ஒரு புரொட்டஸ்ட் பிளேஸ் கரெக்டா பிக்ஸ் பண்ணிட்டு நாங்க போராட்டம் பண்ண போறோம் தயவு செஞ்சு அலங்காநல்லூருக்காக வந்த மாதிரி நம்ம ஜல்லிக்கட்டுக்காக நம்ம ஏட்டு மல்குக்காக வந்த மாதிரி நான் நாம அன்றாடம் சாப்பிடுற அரிசிக்காக முன்னாடி வாங்க நலத்துக்காக வேணாம் சுயநலமாவே எடுத்துக்கோங்க நாளைக்கு உங்க பிள்ளைங்களும் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்ல நாம சாப்பிட்டு டேஸ்டான சாப்பாடு சாப்பிடணும்ல அப்படி நினைக்கிறவங்களா தயவு செஞ்சு முன்னாடி வாங்க யாரையாவது ஹர்ட் பண்ற மாதிரி பேசிருந்தா மன்னிச்சிடுங்க நன்றி